வணக்கம். எல்லா இந்திய மக்களுக்கும் இன்னைக்கு திருவோணத் திருநாள் வாழ்த்துக்கள். கேரள மக்கள் எல்லாரும் ஓணத்தை ரொம்ப விசேஷமா பத்து நாள் விசேஷமா கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா. அங்கேயும் பலவிதமான விளையாட்டுக்கள், படகு போட்டி. நம்ம பா நான் சின்ன பிள்ளையிலேயே அந்த அந்த போட்டோக்கள் எல்லாமே பத்திரிகைகள்ல பார்த்துருக்கேன். படகு போட்டி, அப்புறம் கைகொட்டு களி, அதை நம்ம கும்மின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் கைகொட்டு களி. இது மாதிரி நிறைய விசேஷங்கள், அத்தப்பூ கோலம், விருந்து, இதெல்லாமே அங்க அந்த இந்த ஓணத்துக்கு முக்கியமான விஷய விஷயங்கள். விருந்து, விருந்தோம்பல், அப்புறம் இந்த விளையாட்டுக்கள், மாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கிறது, அத்தப்பூ கோலம், இதெல்லாமே இந்த திருவோண திருநாளோட விசேஷமான ஐ அம்சங்கள். இது வந்து இந்த கதை தெரியாதவங்களுக்காக ஒரு சின்னதா சுருக்கமா ஒரு கதை. அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆனா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்தையும் நான் சொல்றேன் கடைசியில, சுருக்கமா தான் சொல்ல போறேன். உம் அங்க அரசனா இருந்த மகாபலி சக்கரவர்த்தி மகாபலி சக்கரவர்த்தி கொடையாளி, நல்ல கொடையாளி, இல்லைன்னு சொல்லாது கொடுக்கக்கூடிய கொடையாளி. ஒரு வார்த்தை கொடுத்துட்டா அதை மீறாத கொடையாளி. நான் இதை தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டா அதையும் மீறாத கொடையாளி. அதுதான் முக்கியம். நான் உனக்கு இதை தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு மனசு இல்லை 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 என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுக்காக தரமாட்டேன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கொடையாளி. ஆனாலும் அவங்கிட்ட வந்து தான்கிற அகம்பாவம், ஆணவம், எல்லா லோகத்தையும் ஆளணுங்கிற ஒரு ஆணவம் இருந்ததுனால ஆஹ் ஓங்கி உலகளந்த அந்த பெருமாள் மூன்றடியை அந்தணராக உருவெடுத்து வாமனர்ங்கிற அவதாரத்துல, அவருடைய அவதாரங்கள்ல ஒன்றான வாமனர் அப்படிங்கிற மூன்றடி அந்தணரா உருவெடுத்து அவர்கிட்ட வர்றார் மாபலி சக்கரவர்த்திட்ட வந்து. சுருக்கமாக தான் சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால அப்படி சொல்லிடுறேன். வந்ததும் அவருக்கு என்ன வேணும்னு சொல்லி மகாபலி சக்கரவர்த்தி கேட்கிறாரு. எனக்கு வந்து ஒரு மூணு அடி மண்ணு கிடைச்சா போதும், மூணு அடி பூமி கிடைச்சா தானமா கிடைச்சா போதுங்கிறார். மகாபலி சக்கரவர்த்திக்கு ஆச்சரியம். ஒருத்தர் இவ்வளவு குறைவா கேட்கறது அரிது, அதுலயும் நல்ல ஆஜானுபாகுவா இருக்கிறவர் கேட்கறதே அரிது. அதுலயும் இவ்வளவு சிறிய உருவம் உள்ள இவர் இப்படி தங்கிட்ட அந்த தன்னுடைய பாதத்தால மூணு அடி மண் கேட்கிறாரே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவர் சரின்னு சொல்லிடுறார். சரின்னு சொல்லிடுறார். ஆனா அவருடைய குருவான குல குருவான சுக்கராச்சாரியாருக்கு வந்திருக்கிறது யாருன்னு தெரியுது. தெரிஞ்சு அவசரப்பட்டு இவர் இப்படி வாக்கு கொடுத்துட்டாரேன்னு கொஞ்சம் யோசிக்க சொல்றாரு. இந்த நக்கீரர் சொல்லுவார் இல்லையா, தர்மி நக்கீரர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆஹ் அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா தான் கொடுத்த வாக்க மீற மாட்டேங்கிறதுனால மகாபலி சக்கரவர்த்தி உம் உங்களுக்கு மூணு அடி மண்ணு கொடுக்கறது பெரிய விஷயமா, அப்பவும் அவர்கிட்ட அந்த எண்ணம் தான் தலை தூக்கி நிக்குது. உங்களுக்கு மூணு அடி கொடுக்கறது பெரிய விஷயமா, தாராளமா எடுத்துக்கங்கன்னு சொன்ன உடனே இறைவன் வந்து தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்து காமிச்சு தான் யாருங்கிறத அவருக்கு உணர்த்துறார். மாபலி சக்கரவர்த்தி தன் ஆணவத்தை உணர்ந்து தன்னுடைய தலையை கொடுக்கிறார். அதாவது விஸ்வரூபத்தை எடுத்து ஒரு காலால பூமியையும் ஒரு காலால ஆகாயத்தையும் அளந்த பிறகு மூன்றாவது அடியை எங்க வைக்கன்னு கேட்க மகாபலி சக்கரவர்த்தி அவருடைய விஸ்வரூபத்தை பெருமாளை தரிசித்த ஆனந்தத்தோடு தன்னுடைய தலையை கொடுக்கிறார். அந்த தலையில மூணாவது அடியை வச்சு அவரை பாதாளத்துக்கு அனுப்பிடுறாரு பெருமாள். இது வாமன அவதாரம் எடுத்ததுடைய நோக்கம். வாமன மாபலி சக்கரவர்த்தியை கொண் அவர் அந்த வரத்தை வாங்கிட்டு தான் பாதாளம் போறார். என்னை நினைச்சு என்னுடைய மக்கள் என்னை வரவேற்று கொண்டாடணும்னு இந்த நாள் அப்படிங்கிறதுனால பத்து நாள் விழா விழாவா கடைசி பத்தாவது நாள் ஓணம்ங்கிற திருவோணம் நட்சத்திரத்தை அன்னைக்கு, திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கும் விதமாக ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க கேரளால. இது இப்படி இருக்கு. அன்னைக்கு ஆஹ் ஒரு மூன்றடி உருவத்தோடு வந்தவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கு என்ன வேணும்னு கேட்டு அவர் கேட்டதை கொடுத்து அப்புறம் அவர் யாருன்னு உணர்ந்த பிறகு தன்னுடைய ஆணவத்தை எல்லாம் மறந்தது ஒரு மாபெரும் சக்கரவர்த்தி. ஆனா இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா கோவில் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். எப்பவும் போறதுதான் எப்பவும் போறதுதான். அன்னைக்கு போயிருந்தப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து தட்டில் தட்சணையை வச்சுட்டு அர்ச்சனைக்கு சொன்னேன். எனக்கு பின்னாடி ஆளுக நிற்கிறாங்க. அப்போ வந்து விறுவிறுவிறுன்னு ஒரு பெண் வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ அவசரம், அதனால அவங்களுக்கு நின்று சாமி கும்பிட நேரம் இல்லாமல் விறுவிறுன்னு வேகமாக வந்து தீபாராதனையை கண்ணில் ஊற்றிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு சுற்றி வர போயிட்டாங்க. அவங்க எதையுமே எதிர்பார்க்கல. தீபாராதனையை கண்ணில் ஊற்றிக்கிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு போகும்போது இவர் கூப்பிடுறாரு. யாரு? பூஜை செய்கிறவர் கூப்பிடுறாரு, இங்கே வாங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவர் பேச்சை வச்சு அவங்க தெரிஞ்சவங்க அப்படின்னுட்டு. தெரிஞ்சவங்கன்னாப்புல கோவில்ல எல்லாரும் சமந்தானே. கூப்பிட்டதும் இல்லை இருக்கட்டும் சாமி நான் போயிட்டு வரேன், வாங்க வாங்க அர்ச்சனை பண்ணிட்டு போங்க, அர்ச்சனை பண்ண வரல நான் இன்னொரு நாள் வரேன், எனக்கு அவசரம், வாங்க வாங்க சீக்கிரம் அர்ச்சனை பண்ணிடுறேன்னு பின்னாடி நிக்க நின்னவங்களெல்லாம் எத்தி நிப்பாட்டிட்டு அவங்க கிட்ட வந்து பேரு நட்சத்திரத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு அவர் வந்து அர்ச்சனை பண்ணாரு. அர்ச்சனை பண்ணிட்டு என்ன பண்ணாரு, அவங்களுக்கு வந்து ஒரு மல்லிகை பூச்சரமும் ஒரு ரோஜா பூவும், நமக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்தாலே பெருசுதான், ரெண்டையும் எடுத்து அவங்க கிட்ட நீட்டுறாரு. அவங்களும் கண் வாங்கி கண்ணில் ஒத்திட்டு அவங்க மேல ஒரு தப்பும் இல்லை, அவங்களுக்கு அவசரம், தீபாராதனைய தொட்டு கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இவர் தான் கூப்பிட்டு அப்படி செஞ்சு அனுப்புனார். அப்புறம் அர்ச்சனை பாதியில நின்று நிறுத்திட்டு நின்ன என்கிட்ட குங்கும பிரசாதம் மட்டும், அது கிடைக்கிறதும் பெருசுதான். ஆனா எதுக்கு இந்த பாரபட்சம்? ஏன் இந்த பாரபட்சம் கோவில்ல? அதுவும் அங்க இருக்கிறது பார்த்துக்கிட்டு இருக்கிறது யாருன்னு தெரியுதா? தெரியலையா? தெரிஞ்சுமே ஏன் அப்படி செய்யணும்? சின்னதா இருந்தாலும் தப்பு தப்புதான்னு தெய்வத்துக்கிட்டே கிட்டேயே வாதாடின பூமி நம்ம பூமி. ஒரு சிறு பிழையா இருந்தாலும் நீ நெற்றி கண்ணை திறக்கிறா, அந்த சிவனா இருந்தாலும் செய்யறது தப்பு தப்பு தான் அப்படின்னு செய்த தப்பு தப்பு தான் வாதாடின நம்ம பூமியில இப்படி ஒரு பிழை நம்மளை நிக்க வச்சுக்கிட்டு தெரிஞ்சவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்குன்னு ஸ்பெஷலா பூவும் இரண்டு வகை பூ கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அனுப்புறது என்ன, நம்ம கிட்ட கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து கொடுத்து அந்த குங்குமம் நிலைச்சாலும் போதும், நிலைச்சா போதும். ஆனாலும் அந்த மனசு ஏன் வருது? பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் யாருங்கிறது ஞாபகம் இல்லையா? இல்லையா? அப்ப நம்மளாம் எப்படி மதிப்போம்? இவரு எல்லாம் உணர்ந்தவரே இப்படி இருக்காரு, எல்லாம் படிச்சவங்களே இப்படி இருக்காங்க, நம்ம அங்க இருந்து ஒண்ணுமே தெரியாது, நமக்கு என்ன தெரியும், நம்ம எதை படிச்சிருக்கிறோம்? ஒண்ணுமே படிக்கல, முக்கியமான விஷயங்கள் எதையும் படிக்கல. அப்படி இருந்தும் நம்ம தேடி ஓடி வாரமே எதுக்காக?
அப்படின்னு நினைக்க தோணாதா? தோணாது நமக்கு. ஆனாலும் அப்படி தோண வைக்க கூடாது. எல்லாரும் ச எல்லாரையும் சமமா நடத்தணும். இதுதான் நான் வந்து செஞ்சவங்களுக்கு காது கேட்குமான்னு தெரியல, இங்க நான் சொல்றத அவ யார் பாப்பான்னு தெரியல. நமக்கு நம்ம வந்து அதை வந்து உணர வைக்கணும், கொஞ்சமாவது கேட்டிருக்கணும். ஏம்மா நான் ஏன் சாமி நாங்க இங்க இருக்கிறதெல்லாம் தெரியலையா? சரி, எதுக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லி இருக்கிறாங்க. பொறுப்போம் அவங்களுக்கு அதை இறைவன் உணர்த்துவார் இல்லையா? அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றியும் வணக்கமும்.